கார்த்தி ரேவதி சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்தியை தான் காட்டுறாங்க. அப்போ கார்த்தி வந்து அவங்க துர்கா கிட்ட சொல்கிறாங்க, நாங்கள் பாரு துர்கா, நான் சொல்கிறத கேளு, நவீன் எங்கே இருக்கிறான்னு நான் கண்டுபிடிக்கிறேன், ஆனால் அதுக்காக நீ அத்தை மேலே இந்த மாதிரிக்கெல்லாம் வீண் பழி சுமத்தாத அப்படிங்கும்போது, என்ன மாமா நீங்கள் சொல்லிட்டு இருக்கிறீங்க, இவங்களுடைய செருப்பு அதுக்கப்புறமா வந்து இவங்களுடைய வளையல் எல்லாமே அந்த இடத்துல கிடக்குது அப்படின்னா என்ன அர்த்தம்? என் புருஷனுக்கு இவங்களால ஏதோ ஆபத்து வந்திருக்குன்னு தானே அர்த்தம். இவங்க கூப்பிட்டதா சொல்லி தானே ஒருத்தர் வந்து கூப்பிட்டாரு. அப்படி இருக்கும்போது இவங்க தான் இதெல்லாம் செஞ்சிருக்கணும். ஏற்கனவே வந்து இவங்க சொன்னது தான், என் புருஷனுடைய கதையை முடிக்கிறேன்னு என் கண் முன்னாடியே இவங்க சொன்னாங்க, அதுதான் இப்போ இவங்க செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லவும், என் புருஷன் மட்டும் வரலன்னா இவங்கெல்லாம் நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ சாமுண்டீஸ்வரி வந்து சொல்றாங்க, அங்க பாரு துர்கா, தப்பு செஞ்சோம்னா நான் கண்டிப்பாக வந்து நான் ஒத்துப்பேன், யாருக்காகவும் நான் பயப்படக்கூடிய ஆள் கிடையாது, அது உங்கள் எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். ஆனால் நவீனை நான் வர சொல்லவும் இல்லை, அவன் இப்போ காணாமல் போனதுக்கு எனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, அதனால சொல்கிறத கேள் அப்படிங்கும்போது, நீங்கள் என்ன சொல்கிறது நான் என்ன கேட்குறது, நீங்கள் தான் என் புருஷனை ஏதோ பண்ணிட்டீங்க, நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழக்கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு நீங்கள் தான் இந்த மாதிரிக்கு செஞ்சிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு துர்கா வந்து சாமுண்டீஸ்வரி மேலே ரொம்பவே கோவத்தோடு இருக்கிறாங்க. இப்போ பஞ்சாயத்துலையும் சொல்கிறாங்க, என்னம்மா உங்கள் பொண்ணு இந்த மாதிரிக்கு உங்கள் மேலே புகார் கொடுத்துருக்குறாங்க, அது மட்டும் இல்லாமல் இதுக்கு தகுந்த மாதிரிக்கு ஆதாரமும் சிக்கியிருக்குது, இப்போ என்ன பண்ணுறதுக்கோ தெரியலையே, உண்மையை சொல்லுங்க, நீங்கள் நவீனை மறைச்சு வச்சிருந்தீங்கன்னா நீங்கள் உண்மையை சொல்லுங்க அப்படிங்கவும், என்னங்க அவ தான் அப்படி புரிஞ்சுக்காம பேசிட்டு இருக்கிறானா, நீங்களும் இப்படி கேட்டுட்டு இருக்கிறீங்க, என்னை பத்தி தான் உங்களுக்கு தெரியும்ல, நான் யாருக்குமே பயப்பட மாட்டேன், அது மட்டும் இல்லாம நான் பொய் சொல்லக்கூடிய ஆளும் கிடையாது, தப்பு பண்ணுனானா நான் வந்து நெஞ்ச நிமித்திட்டு நான் உண்மை சொல்லக்கூடிய ஆள்னு உங்க எல்லாருக்குமே தெரியும், அப்படி இருக்கும்போது நான் எதுக்காக பொய் சொல்ல போறேன், எனக்கு உண்மையிலேயே நவீனை பத்தி எனக்கு தெரியாது, அதுதான் உண்மை அப்படின்னு சொல்லவும், ஆனாலும் வந்து துர்கா சொல்லியிருந்தாங்க, கண்டிப்பா வந்து இவங்களாலதான் என் புருஷனுக்கு ஆபத்து, இப்ப அவர் எங்க போனாருன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், இதை பார்த்துட்டு சந்திரகலா, சிவனாண்டி, முத்துவேலுங்க மூணு பேரும் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. பரவாயில்லையே, நம்ம நினைச்சதுக்கு மேலேயே இந்த துர்கா வந்து அந்த சாமுண்டீஸ்வரியா வெளுத்து வாங்கிட்டு இருக்காள் அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேரும் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும், அடுத்தது வந்து கார்த்தி தான் காட்டுறாங்க. அப்ப கார்த்தி வந்து சொல்றாங்க, ஏதோ ஒரு பெரிய பிரச்சனை நடந்திருக்கு, என்னன்னு தெரியலையே, இதை புரிஞ்சுக்காம இவ இப்படி பேசிட்டு இருக்கிறா, அது மட்டும் இல்லாம கண்டிப்பா அத்தை இதை செஞ்சிருக்க மாட்டாங்க, அப்படி அவங்க செஞ்சிருந்தாங்கன்னா அவங்க அத்தை சொன்ன மாதிரிக்கு அவங்க பொய் சொல்லக்கூடிய ஆள்லாம் கிடையாது அப்படின்னு கார்த்தி வந்து நினைக்கவும், அப்போ வந்து துர்கா கிட்ட சொல்றாங்க, அங்க பாரு துர்கா, ஒரு நாள் மட்டும் அவகாசம் கொடு, நான் எப்படியாவது நவீனா கண்டுபிடிச்சு நான் அழைச்சிட்டு வரேன், அப்படி இல்லைன்னா நீ என்ன நினைக்கிறியோ நீ அதை செஞ்சுக்கோ, நானும் வந்து உனக்கு சப்போர்ட் பண்றேன் அப்படின்னு சொல்லவும், சரி மாமா நீங்க சொன்னதுக்காக நான் ஒரு நாள் டைம் கொடுக்குறேன், அதுக்குள்ளேயும் வந்து என்னுடைய புருஷன் வரலன்னா அப்புறமா என்ன நடக்கும்னு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு துர்கா சொல்லவும், பஞ்சாயத்துலேயும் சரின்னு சொல்லிட்டு அதே அவங்க முடிவு எடுக்கிறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா சாமுண்டீஸ்வரி வீட்டுக்கு வரவும், அப்போ உடனே ராஜராஜன் வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, சாமுண்டீஸ்வரி கண்டிப்பா நீ வந்து நவீனை ஏதாவது செஞ்சிருந்தேன்னா நீ வந்து உண்மையை சொல்லியிருப்ப, நீ வந்து பொய் சொல்ல மாட்ட, ஆனா என்ன நடந்துச்சுன்னு தெரியலையே, நவீன் வந்து நீ கூப்பிட்டதா தானே உன்னை பாக்குறதுக்காக வந்திருக்கிறான் அப்படின்னு சொல்லவும், இந்த இடத்துல கார்த்திக்கு சந்தேகம் வருது. அப்போ நவீனை வந்து யாரோ கூப்பிட்டதா தான் அவன் வந்து அங்க அத்தையை பார்க்க வந்திருக்கிறான், அப்ப யாரோ சொல்லி தான் இந்த மாதிரி அவன் செஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சந்தேகப்படுறாங்க.
அப்போ வந்து உடனே கார்த்தி வந்து துர்காவுக்கு ஃபோன் பண்றாங்க. துர்கா, நவீனை கூப்பிட்டதா சொல்லிக்கிட்டு ஒருத்தர் வந்து அங்கே வந்தாரலா, அது யாருன்னு உனக்கு அடையாளம் தெரியுமான்னு சொல்லி கேட்கும்போது உடனே துர்கா வந்து சொல்றாங்க, நான் அவரை இதுக்கு முன்னாடி நான் பார்த்தது கிடையாது மாமா அப்படிங்கும்போது கொஞ்சம் நல்லா யோசனை பண்ணி பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ பாட்டி கூட அங்கே தான் இருந்தாங்க. எதுக்கும் நான் பாட்டி கிட்ட ஃபோனை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி கிட்ட வந்து ஃபோனை கொடுக்கவும் அப்போ கார்த்தி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, பாட்டி நவீனை வந்து கூப்பிட்டதா சொல்லிட்டு ஒருத்தர் வந்தாரலா, அவர் இதுக்கு முன்னாடி நீங்க எங்கேயாவது பார்த்துருக்கிறீங்களா அப்படிங்கும்போது நான் எங்கேயோ அவரை பார்த்துருக்கிற ஞாபகம் இருக்கு கார்த்தி, ஆனா எனக்கு யாருன்னு கரெக்டாக சொல்ல தெரியல அப்படிங்கவும் அப்ப நீங்க பாத்தீங்கன்னா அவர் அடையாளம் காட்டுவீங்களான்னு சொல்லி கேட்கும்போது அவனை பார்த்தோம்னா கண்டிப்பா எனக்கு தெரிஞ்சிரும், ஆனா அவனை நான் எங்கேயோ பார்த்துருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே கார்த்தி வந்து பாட்டிக்கிட்ட சொல்றாங்க, சரி பாட்டி நீங்க வந்து இங்க வந்துருங்க, நம்ம வந்து போகலாம், எப்படியாவது அந்த ஆளை கண்டுபிடிச்சிட்டோம்னா அப்ப யாரு சொல்லி அவர் வந்து நவீனை வந்து கூட்டிட்டு போனாருன்னு நம்ம மட்டும் கண்டுபிடிச்சிட்டோம்னா இதுக்கு பின்னாடி என்ன நடந்துச்சுன்னு நம்ம கண்டுபிடிச்சிடலாம் அப்படிங்கிறாங்க. உடனே பாட்டி சரி அப்படிங்கிறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா கார்த்தி வந்து அவங்க மயில் வாகனத்துல சொல்லிட்டு இருக்கிறாங்க, யாரோ திட்டம் போட்டு தான் இந்த மாதிரி பண்ணியிருக்கிறாங்க, ஏன்னா அத்தை வந்து நவீனை கூப்பிட்டுருக்கவே இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நவீனை கூப்பிட்டுட்டு போனது யாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கண்டுபிடிச்சிட்டோம்னா நம்ம வந்து இதுக்கு பின்னாடி யாரு இருக்காங்கன்னு சொல்லி கண்டுபிடிச்சலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்துங்க பார்த்தோம்னா வந்து சாமுண்டீஸ்வரி வந்து ரொம்பவே சோகத்தோட இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்ப சந்திரகலா வந்து சொல்றாங்க, அக்கா அந்த துர்காவை பத்தியா அவ எப்படிலாம் பேசிட்டு இருக்கிறான்னு எனக்கு தெரிஞ்சு உண்மையிலே அந்த நவீனை அவங்களே மறைச்சு வச்சுக்கிட்டு இப்படி உன் மேல பழி சுமத்தினாலும் சுமத்திருப்பாக்கா அப்படின்னு சொல்லவும் அப்ப சாமுண்டீஸ்வரி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அது சரிதான் சந்திரா, ஆனா என்னுடைய வளையல் செருப்பெல்லாம் எப்படி அந்த இடத்துக்கு போச்சு அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டுட்டு இருக்கவும் இதை கிட்டதுமே சந்திரகலா அதிர்ச்சி அடைகிறாங்க. நம்ம மேல ஒருவேளை சந்தேகம் வந்திருக்குமோ, சீ சீ அதெல்லாம் வராது, நம்ம அந்த செருப்பையும் வளையல எடுத்துட்டு போனதா அவ எப்படி பார்த்திருக்க முடியும், அதனால நம்ம மேல சந்தேகமே வராது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே சந்திரகலா வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, அக்கா ஒருவேளை உண்மையிலேயே நீ தான் ஏதாவது பண்ணினியா, அப்படி ஏதாவது செஞ்சேன்னா உண்மை என்கிட்ட மட்டும் சொல்லுக்கா, அப்படின்னா உன் செருப்பும் அந்த வலையில அங்க எப்படி வந்திருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்கவும் இதை கேட்டதுமே சாமுண்டீஸ்வரி சந்திரகலா கோவத்தோட பாக்குறாங்க. என்ன சந்திரா மத்தவங்க மாதிரிக்கு நீ என்னை பத்தி இப்படி கேட்டுட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, இல்லக்கா உன்னுடைய செருப்பும் வலையில அங்கே இருந்ததில்ல, அதனால தான் ஒருவேளை நவீன் மேலே இருக்கிற கோவத்தில் நீ ஏதாவது பண்ணிட்டியோ, ஏன்னா நீ ரோட்டில் வச்சு வர நீ சொன்ன அவன் கதையை முடிச்சிருவேன்னு நானும் அதை வந்து கேட்டுட்டு தானே இருந்தேன், அதனால தான்க்கா கேட்குறேன் அப்படிங்கும்போது இங்கே பாரு சந்திரா, தயவு செய்து நான் சொல்கிறது கேளு, என்ன இந்த மாதிரிக்கெல்லாம் சந்தேகப்பட்டு நீ கேட்காத, துர்கா சொன்னதோட எனக்கு இது நீ கேட்கறது எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்குது, நான் அப்படிலாம் செய்யலை அப்படின்னு சொல்லவும் எனக்கு உன்னை பற்றி தெரியாதாக்கா, ஆனால் உன்னுடைய செருப்பு வலையில இப்போ எப்படி அங்கே போயிருக்கும் அப்படின்னு சொல்லும் போது அதுதான் எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லவும் நல்ல வேளை நம்ம அக்காட்ட அப்படி சொன்னனால நம்மளை பற்றிலாம் யாருக்கும் சந்தேகம் வராது அப்படின்னு சந்திரகலா வந்து நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா சிவனாண்டி முத்துவேலு தான் காட்டுறாங்க. அப்போ சிவனாண்டி வந்து அவங்க சந்திரகலாவுக்கு ஃபோன் பண்றாங்க, என்ன நடக்கு சந்திரா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அக்கா வந்து ரொம்பவே கொஞ்சம் பதட்டமாக தான் இருந்துட்டு இருக்கிறா, அந்த கார்த்தி என்ன பண்ணிட்டு இருக்கிறா அப்படிங்கும்போது அவன் எங்க போனான்னு தெரியல, அநேகமா வந்து நவீனை கண்டுபிடிக்கிறதுக்காக தான் அவன் அலைஞ்சிட்டு இருப்பான், ஆனா நவீனை தான் நம்ம கண்டுபே பிடிக்க முடியாத அளவுக்கு நம்ம தான் வந்து வச்சிருக்கிறோமே அப்படின்னு சொல்லும் போது உடனே சிவனாண்டியும் முத்துவேலையும் சந்தோஷப்பட்டு சிரிச்சிட்டு இருக்கிறாங்க. அந்த கார்த்தி எங்க தான் சுத்தினாலும் சரிதான், ஆனா அவன் வந்து நவீனை கண்டே பிடிச்சிட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்து பார்த்தோம்னா வந்து அவங்க அந்த ஆள் வந்து பாட்டி வந்து அடையாளம் காட்டியிருந்தாங்க, இவன் தாம்மா நம்ம வீட்டுக்கு வந்து கூப்பிட்டுட்டு போனான் அப்படின்னு சொல்லவும் அதை கேட்டதுமே உடனே கார்த்தி வந்து அந்த ஆளை பிடிச்சு விசாரிக்கும் போது உடனே அவர் வந்து அடி தாங்க முடியாம அவர் உண்மையை சொல்லியிருந்தாரு. இது எல்லாம் சிவனாண்டி தான் என்ன இந்த மாதிரிக்கு பண்ண சொன்னா அப்படின்றவும் இது கெட்டதுமே கார்த்தி வந்து அடிடின்னு கார்த்தியும் மயில் வாகனம் போட்டு அடிக்கிறாங்க. உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா இந்த மாதிரிக்கு நீ செஞ்சிருப்ப அப்படின்னு அப்படின்னு ஒன்றும் மயில் வாகனம் சொல்றாங்க. இவனை வெளியே விட்டுட்டாக்கி சிவனாண்டி கிட்ட நம்ம கேட்ட விஷயத்த அவன் சொல்லிடுவான் அப்படிங்கும்போது உடனே கார்த்தி வந்து சொல்றாங்க, இங்க பாரு, நாங்க வந்து உன்னை விசாரிச்சது அந்த சிவனாண்டிகிட்ட சொல்லக்கூடாது. ஆமா, அதுக்கப்புறம் நவீனா என்ன பண்ணினீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அதுக்கப்புறம் நவீனா அவங்க என்ன பண்ணாங்கன்னு எனக்கு தெரியாது, இது வரைக்கும் தான் நான் வந்து சொன்னேனே தவிர அவன் வந்து அதாவது அதுக்கப்புறம் சாமுண்டீஸ்வரி அம்மா வந்து அவன் பார்க்கறதுக்காக வந்தான். ஆனால் சாமுண்டீஸ்வரி அம்மா வந்து நான் உன்னை கூப்பிடவே இல்லைன்னு கோபத்தோட சொன்னது பிறகும் நவீன் வந்து இங்கேருந்து கிளம்பி போயிட்டான். அதுக்கப்புறம் நான் வந்து சிவனாண்டிக்கு ஃபோன் பண்ணி சொன்னேன், இப்படி இந்த மாதிரிக்கு இந்த இடத்துல வந்து சாமுண்டீஸ்வரியை பார்த்துட்டு அவன் வந்துட்டு இருக்கிறான் அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே கார்த்தி வந்து பலார் பலார்னு போட்டு அடிக்கிறாங்க. உனக்கு எவ்வளோ தைரியம் தான் இந்த மாதிரி செய்திருப்ப, இங்கே பாரு, நாங்கள் இப்படி உன்கிட்ட கேட்டதையோ நீ வந்து இப்படி சொன்னதையோ அவங்ககிட்ட நீ சொல்லிடக்கூடாது, அப்படி சொன்னேன்னு மட்டும் வச்சுக்கங்க, உன்னை நான் என்ன பண்ணுன்னு தெரியாது அப்படிங்கும்போது ஐயோ நான் அப்படிலாம் சொல்லிடவே மாட்டேன், நான் அந்த ஊரை விட்டு போயிருது அப்படின்னு அவர் வந்து சொல்லிடவும் அடுத்து வந்து பாட்டி வந்து கார்த்திகிட்ட கேட்குறாங்க, இப்போ என்ன பண்ணுறதுக்கு, அப்போ சாமுண்டீஸ்வரி பேரை வச்சு இவங்க தான் வந்து ஏதோ நவீன பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கும்போது ஆமா பாட்டி அப்படிங்கிறாங்க. சரிதான் பாட்டி, நீங்கள் வீட்டுக்கு போங்க, அவ வர வந்து துர்கா வேற அழுதுகிட்டே இருப்பா, அதனால துர்கா கிட்ட இந்த விஷயத்தை பத்தி சொல்லுங்க, அதுக்கப்புறம் நாங்கள் நவீனை எப்படியாவது நான் காப்பாற்றி அழைச்சிட்டு வரேன் அப்படிங்கவும் சரிதான்பா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்து நேராக வீட்டுக்கு வந்துருந்தாங்க. அப்போ வந்து துர்கா கிட்ட சொல்றாங்க, இந்த மாதிரிக்கு உங்க அம்மா வந்து கூப்பிடவே இல்லை, இதெல்லாம் சிவனாண்டியோட வேலை தான் அப்படிங்கவும் இது கேட்டதுமே துர்கா அதிர்ச்சி அடைகிறாங்க. சரி, இந்த விஷயத்தை பத்தி இப்போதைக்கு நம்ம வெளியே சொல்லிட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து சொல்லியிருக்கிறான், அதனால நீயும் சொல்லிட வேண்டாம் அப்படிங்கும்போது சரிதான் பாட்டி, ஆனா நவீனுக்கு என்னாச்சே தெரியல அப்படிங்கும்போது எப்படியும் வந்து கார்த்தி காப்பாத்தி கூட்டிட்டு வந்துருவான், நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா வந்து அவங்க மயில்வாகனம் வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, இப்ப என்ன கார்த்தி பண்றதுக்கு, நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறதுக்கு அப்படிங்கவும் உடனே கார்த்தி ஒரு திட்டத்தை போடுறாங்க. அதுபடி பார்த்தோம்னா சந்திரகலாவே வந்து நவீன் எங்க இருக்கிறதான்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சு சொல்லணும், அந்த மாதிரிக்கு நம்ம வந்து ஒரு திட்டத்தை வந்து அவங்க சொல்றாங்க கார்த்தி. இதை கேட்டதுமே மயில் வாகனம் ஆமா கார்த்தி, இந்த மாதிரிக்கு மட்டும் செஞ்சுட்டோம்னா கண்டிப்பா வந்து நவீன் இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சலாம் அப்படிங்கிறாங்க. அடுத்துதான் என்னெல்லாம் நடக்க போகுது, நவீனை எப்படி அழைச்சிட்டு வர போறாங்கன்னு சொல்லி பார்க்கலாம்.